ஜனவரி 30, 1971 அன்னைக்கு இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு பயணிகள் விமானம் கடத்தப்படுது. கடத்தப்பட்ட விமானம் நேராக பாகிஸ்தானுக்கு போய் லேண்ட் ஆகுது. விமானத்தை கடத்தின காஷ்மீரி பிரிவினைவாதிகள் அந்த விமானத்தை விடுவிக்கணும்னா இதையெல்லாம் செய்யணும்னு இந்தியாவுக்கு பல கண்டிஷன்ஸை போட்டாங்க. அவங்களுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் நிறைவேற்றுறதை தவிர இந்தியாவுக்கு வேற வழியே இல்லைன்னு நினைச்சாங்க அந்த ஹைஜாக்கர்ஸ். இந்த விமான கடத்தலுக்கு மூளையா செயல்பட்ட பாகிஸ்தான் இந்த ஹைஜாக்கிங் இந்தியாவுக்கு மிகப்பெரிய டிராஜடியா அமையும்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா பாகிஸ்தான் நினைச்ச மாதிரி இந்த ஹைஜாக்கிங் சம்பவம் இந்தியாவுக்கு ஒரு டிராஜடி கிடையாது. ஆக்சுவலா இந்த ஹைஜாக் இந்தியா பாகிஸ்தானுக்காக செட் பண்ணியிருந்த ஒரு ட்ராப். அது அவங்களுக்காக செட் செய்யப்பட்ட ட்ராப் அப்படிங்கிறது தெரியாமலே பாகிஸ்தானும் வசமா வந்து அந்த ட்ராப்ல சிக்கிக்கிட்டாங்க. ராவுடைய முதல் சீஃப் திரு RN Kao அவர்களுடைய தலைமையில திட்டமிடப்பட்டு பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு புது நாடு உருவாகிறதுக்கு முன்னோட்டமாக அமைஞ்ச Ganga ஹைஜாக்கிங்கை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1955 Jammu and Kashmir plebiscite front அப்படிங்கிற அமைப்பு காஷ்மீரில் உருவாகுது. காஷ்மீர் இந்தியாவோட ஒரு பகுதியாகவே தொடரணுமா, இல்லை பாகிஸ்தான் கூட இணையணுமா, இல்லை இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகள் கூடயும் சேராம தனி நாடாகணுமான்னு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்போட முக்கிய கோரிக்கையாக இருந்துச்சு. நிறைய காஷ்மீர் இளைஞர்கள் இந்த அமைப்பில் அவங்களை இணைச்சிக்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் மக்பூல் பட். இந்த அமைப்பில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்ட மக்பூல் பட் பல தேச விரோத செயல்களை செஞ்சார். இதன் காரணமாக இவரை Jammu and Kashmir police arrest பண்ண முடிவு பண்ணினாங்க. போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்றதுக்காக தேடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் 1958 பாகிஸ்தானுக்கு தப்பிச்சு போயிடுறாரு மக்பூல் பட். பாகிஸ்தானுக்கு போன மக்பூல் பட் அங்கே மாஸ்டர் டிகிரி படிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் ஜேர்னலிஸ்டா வேலை பார்க்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தானில் பாப்புலர் ஆகுறாரு. இந்த நிலைமையில பாகிஸ்தானில் நடந்த ஒரு லோக்கல் எலெக்ஷனில் பங்கெடுத்துக்கிட்டு அதில் வெற்றியும் அடைஞ்சாரு மக்பூல் பட். இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI கூட இவருக்கு தொடர்பு ஏற்படுது. போதுமான அளவுக்கு ஆட்களையும் ஃபண்ட்ஸையும் சேர்த்ததுக்கு அப்புறம் 1965 NLF, அதாவது நேஷனல் லிபரேஷன் ஃப்ரண்ட் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பை உருவாக்குறாரு மக்பூல் பட். NLF உருவாக்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்தியாவுக்கு வர முடிவு பண்றாரு. இந்தியாவை விட்டு வெளியேறி கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு மேலே ஆகியிருந்த நிலைமையில 1966 மறுபடியும் காஷ்மீருக்குள்ள என்டர் ஆகிறாரு மக்பூல் பட். இந்தியாவுக்குள்ள இவர் நுழைஞ்சு வெறும் 2 மாசம் ஆகியிருந்த நிலைமையில ஸ்ரீநகருக்கு பக்கத்துல பதுங்கியிருந்த மக்பூல் பட்டையும் அவருடைய கூட்டாளிகள் சிலரையும் போலீஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. பதுங்கியிருந்த மக்பூல் பட்டையும் அவருடைய கூட்டாளிகளையும் போலீஸ் சுத்தி வளைக்கிறாங்க. பயங்கரவாதிகள் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்றாங்க. அப்போ போலீஸுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் நடுவில் ஒரு கன் ஃபைட் ஏற்படுது. இந்த கன் ஃபைட்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸை சேர்ந்த CID இன்ஸ்பெக்டரான அமர்சந்த் இந்த பயங்கரவாதிகளால சுட்டுக் கொல்லப்படுறாரு. இதுக்கப்புறம் அங்க நடந்த கன் ஃபைட்ல மக்பூல் பட்டுடைய கூட்டாளியான காலா கான் போலீஸால என்கவுண்டர் செய்யப்படுறாரு. மக்பூல் பட் கைது செய்யப்படுறாரு. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஜெயிலில் இருந்தாரு மக்பூல் பட். இந்த நிலைமையில ஸ்ரீநகர் கோர்ட் செப்டம்பர் 1968 கொலை மற்றும் சதி வேலைகளை செஞ்சதுக்காக மக்பூல் பட்டுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க. தண்டனைக்காக ஜெயிலில் காத்துக்கிட்டு இருந்த மக்பூல் பட் டிசம்பர் 1968 அப்போ சுரங்கப்பாதை அமைச்சு ஜெயிலில் இருந்து தப்பிச்சு மறுபடியும் பாகிஸ்தானுக்கு போயிடுறாரு.
1968 இந்தியாவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு நடக்குது. இந்தியாவுடைய அப்போதைய பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவர்கள் அந்த வருஷம் தான் இந்தியாவோட எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான Research and Analysis Wing, அதாவது ராவை துவக்கினாங்க. ராவோட முதல் சீஃபா RN Kao அவர்கள் பதவி ஏற்றுக்கிறாரு. பதவி ஏற்றுக்கிட்டதும் உலகம் ஃபுல்லும் இந்தியாவுக்கான ஸ்பை நெட்வொர்க்கை உருவாக்க ஆரம்பிக்கிறாரு காவ். அதுலேயும் குறிப்பாக பாகிஸ்தான்லையும் சைனாலையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பை நெட்வொர்க்கை உருவாக்குறதுல அதிக கவனம் செலுத்துறாரு RN Kao. காவ் அவர்களோட முயற்சியால் குறுகிய காலத்திலேயே RAW ஸ்ட்ராங்கான ஸ்பை நெட்வொர்க்கை பாகிஸ்தான்லையும் சைனாலையும் உருவாக்குறாங்க. பாகிஸ்தான்ல இருந்த RAW உளவாளிகள் பலரை கண்காணிக்கிறாங்க. அதுல மக்பூல் பட்டும் ஒருத்தர். மக்பூல் பட்டோட ஒவ்வொரு மூவும் துல்லியமாக கண்காணிக்கப்பட்டு RAW ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானுக்கு தப்பிச்சு போன மக்பூல் பட் அவருடைய பயங்கரவாத அமைப்பை மறுபடியும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில 1969 மக்பூல் பட் 2 காஷ்மீரி இளைஞர்களை சந்திக்கிறாரு. 17 வயசான ஹஷீம் குரேஷி, 19 வயசான அஷ்ரஃப் குரேஷி தான் அந்த 2 இளைஞர்கள். கசின்ஸான இவங்க 2 பேரும் காஷ்மீர்ல உள்ள ஒரு பிசினஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. இவங்களுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் பாகிஸ்தான்ல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பாகிஸ்தான்ல பிசினஸ் கனெக்ஷன்ஸும் இருந்துச்சு. 1969 பாகிஸ்தானுக்கு போன இவங்க 2 பேரும் ஒரு ஃபங்க்ஷன்ல மக்பூல் பட்டை மீட் பண்றாங்க. ஹஷீம் குரேஷி அண்ட் அஷ்ரஃப் குரேஷி இவங்க 2 பேருமே பிரிவினைவாத எண்ணம் உள்ளவங்க. அதனால மக்பூல் பட்டோட பேச்சால இவங்க 2 பேரும் கவரப்படுறாங்க. இவங்களுடைய கண்களுக்கு பிரிவினைவாதியும் பயங்கரவாத அமைப்பை உருவாக்கின நபருமான மக்பூல் பட் ஒரு ஹீரோவா தெரிகிறாரு. இந்த குரேஷி பிரதர்ஸ் கிட்ட பேசின கொஞ்ச நேரத்திலேயே அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணிடுறாரு மக்பூல் பட். பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட குரேஷி பிரதர்ஸ் மக்பூல் பட்டுடைய அமைப்புல இணைகிறாங்க. அந்த அமைப்புல இணைஞ்சதுக்கு அப்புறம் ஹஷீம் அண்ட் அஷ்ரஃப் குரேஷிக்கு பயங்கரவாதிகளுக்கு தேவையான ட்ரைனிங், அதாவது கன்ஸ் ஆப்ரேட் பண்றது, வெடிகுண்டுகளை பயன்படுத்துறது, வெடிகுண்டுகளை தயாரிக்கிறது ஆகியவற்றுக்கான ட்ரைனிங் கொடுக்கப்படுது. 1970 ஹஷீம் குரேஷியும் அஷ்ரஃப் குரேஷியும் அவங்களுடைய ட்ரைனிங்கை கம்ப்ளீட் பண்றாங்க. இந்த சமயத்துல தான் டாசன்ஸ் ஃபீல்ட் ஹைஜாக்கிங் நடக்குது. இந்த டாசன்ஸ் ஃபீல்ட் ஹைஜாக்கிங்கை செஞ்சது Popular Front for the Liberation of Palestine அப்படிங்கிற அமைப்பு. செப்டம்பர் 1970 மொத்தம் 5 விமானங்களை கடத்துறாங்க இந்த அமைப்பு. கடத்தப்பட்ட விமானங்கள்ல 3 விமானங்களை ஜார்டன் நாட்டில் உள்ள டாசன்ஸ் ஃபீல்ட் அப்படிங்கிற ஏர்ஸ்ட்ரிப்ல லேண்ட் பண்றாங்க. சிறையில் உள்ள PFLP மெம்பர்ஸை விடுதலை செய்யணும்னு டிமாண்ட் பண்றாங்க. ஒரு கட்டத்தில் பயணிகளை எல்லாம் வெளியில அனுப்பிச்சிட்டு டாசன்ஸ் ஃபீல்டில் இருந்த விமானங்களை வெடி வச்சு தகர்க்கிறாங்க. இந்த டாசன்ஸ் ஃபீல்ட் ஹைஜாக்கிங் சம்பவம் உலகம் ஃபுல்லாக பாப்புலர் ஆச்சு. உலகம் ஃபுல்லும் பாலஸ்தைனை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த டாசன்ஸ் ஃபீல்ட் ஹைஜாக்கிங்கை மக்பூல் பட் க்ளோஸாக வாட்ச் பண்றாரு. டாசன்ஸ் ஃபீல்ட் ஹைஜாக்கிங் மாதிரியே ஒரு சம்பவத்தை செஞ்சா உலகத்துடைய கவனத்தை காஷ்மீர் பக்கம் திருப்பலாம் அப்படிங்கிற ஐடியா அவருக்கு வருது. உடனடியாக இந்த ஐடியாவை ISIக்கு தெரியப்படுத்துறாரு. அவங்களும் இந்த ஐடியாவுக்கு ஓகே சொல்றாங்க. உடனடியாக இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு விமானத்தை கடத்த முடிவு பண்றாரு மக்பூல் பட். இந்த திட்டத்துக்கு ஹஷீம் குரேஷியையும் அஷ்ரஃப் குரேஷியையும் பயன்படுத்த முடிவு பண்றாரு. குரேஷி பிரதர்ஸும் விமானத்தை கடத்த சம்மதிக்கிறாங்க.
இந்த ஹைஜாக்கிங் டாஸ்க்குக்காக ஹஷீம் அண்ட் அஷ்ரஃப் குரேஷியை முன்னாள் பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் உடைய பைலட்டான ஜம்ஷத் மாண்டோ அப்படிங்கிற நபர் ட்ரெயின் பண்றாரு. எல்லா ட்ரைனிங்கையும் முடிச்சதுக்கு அப்புறம் குரேஷி பிரதர்ஸ் இந்தியாவுக்கு கிளம்புறாங்க. அஷ்ரஃப் குரேஷி லீகலா இந்தியாவுக்குள்ள என்டர் ஆகுறாரு. ஆனா ஆயுதங்களோட இருந்த ஹஷீம் குரேஷி இல்லீகலா இந்தியாவுக்குள்ள நுழைய முயற்சி பண்றாரு. ஆயுதங்களோட எல்ஓசி வழியா திருட்டுத்தனமா இந்தியாவுக்குள்ள நுழைய முயற்சி பண்ணின ஹஷீம் குரேஷி பிஎஸ்எஃப் ஆல கைது செய்யப்படுறாரு. இந்திய பாதுகாப்பு படைகள் கிட்ட மாட்டிக்கிட்டா என்ன பண்ணணும்னு ஹஷீம் குரேஷிக்கு ஏற்கனவே பாகிஸ்தான்ல ட்ரைனிங் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலைமையில கைது செய்யப்பட்ட ஹஷீம் குரேஷி கிட்ட பிஎஸ்எஃப் விசாரணை நடத்துறாங்க. இந்த விசாரணையில ஹஷீம் குரேஷி தன்னை ஒரு அப்பாவின்னு சொல்றாரு. பாகிஸ்தானுக்கு போனப்போ அங்க சிலர் தன்னை பிரெயின் வாஷ் பண்ணினதா சொல்றாரு. குழப்பத்துல இருந்த என்கிட்ட சில ஆயுதங்களை கொடுத்து அதை இந்தியாவில போய் டெலிவர் பண்ண சொன்னாங்க. இதை தவிர எனக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பொய் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம எனக்கு முன்னாடி ஏற்கனவே 2 பேரும் பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. நீங்க என்ன ரிலீஸ் பண்ணீங்கன்னா அந்த 2 பேரும் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அதை நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். இது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு இன்ஃபார்மராகவும் செயல்படுறேன்னு சொல்றாரு ஹஷீம் குரேஷி. அந்த காலகட்டத்தில் எல்ஓசி வழியா நிறைய ஊடுருவல் முயற்சிகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் முறியடிக்க பிஎஸ்எஃப்க்கு நிறைய இன்ஃபார்மர்ஸ் தேவைப்பட்டாங்க. அதனால ஹஷீம் குரேஷியோட ஆஃபரை ஏத்துக்கிறாங்க பிஎஸ்எஃப். பிஎஸ்எஃப் தன்னுடைய பொய்யெல்லாம் நம்பிட்டாங்கன்னு தெரிஞ்சு ஹஷீம் குரேஷி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பிஎஸ்எஃபோட இன்ஃபார்மர் மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அடிக்கடி பிஎஸ்எஃபோட பேஸுக்கு போய் முக்கியத்துவம் இல்லாத பல இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறாரு. அதே சமயம் ஹைஜாக்கிங்க்கு தேவையான வேலைகளை எல்லாம் அஷ்ரஃப் குரேஷி கூட சேர்ந்து ரகசியமா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ஹஷீம் குரேஷி. இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு போற ஹஷீம் குரேஷி அந்த ஏர்போர்ட்டுக்கு எத்தனை விமானங்கள் வருது, அங்கே செக்யூரிட்டி எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அங்கே செக் பண்றாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சேகரிக்கிறாரு. அப்போதான் இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு விமானம் ஹஷீம் குரேஷியோட கண்ணில் படுது. அந்த விமானத்தோட பேரு கங்கா. இப்போ எப்படி கப்பல்களுக்கெல்லாம் பேர் வைக்கிற பழக்கம் இருக்கோ அது மாதிரி அந்த காலகட்டத்தில் விமானங்களுக்கு பெயர் வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. ஸ்ரீநகர்லேருந்து ஜம்முவுக்கு போற இந்த விமானத்துடைய பாதுகாப்புல நிறைய குறைபாடுகள் இருக்கிறத பாக்குறாரு ஹஷீம் குரேஷி. பல நாள் அப்சர்வேஷனுக்கு அப்புறம் பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ள கங்கா விமானத்தை கடத்த முடிவு பண்றாரு ஹஷீம் குரேஷி. விமானத்தை கடத்துறதுக்கு தேவையான எல்லா பிளானையும் குரேஷி பிரதர்ஸ் போட்டு முடிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது. அவங்க கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனை. எல்ஓசியை கிராஸ் பண்ணும்போது பிஎஸ்எஃப் கிட்ட பிடிபட்ட ஹஷீம் குரேஷி கிட்ட இருந்த எல்லா ஆயுதங்களையும் பிஎஸ்எஃப் பறிமுதல் பண்ணிட்டாங்க. ஆயுதங்கள் இல்லாம விமானத்தை கடத்த முடியாது. அதனால மக்பூல் பட்டை தொடர்பு கொண்டு ஆயுதங்களை அனுப்பி வைக்க சொல்றாங்க குரேஷி பிரதர்ஸ். உடனடியாக மக்பூல் பட்டும் தேவையான ஆயுதங்களை அவருடைய அமைப்பை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு வந்த நபர் ஒரு டபுள் ஏஜென்ட். அதனால இந்தியாக்குள்ள நுழைஞ்சதும் எல்லா ஆயுதங்களையும் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் போயிடுறாரு. குரேஷி பிரதர்ஸ் ஆயுதங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சொன்ன டேட்ல ஆயுதம் வரல. ஏன் வரல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஹஷீம் அண்ட் அஷ்ரஃப் குரேஷி இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஹைஜாக்கிங்கை தள்ளி போடுறதுல விருப்பம் இல்லை. அதனால ஆயுதங்களுக்காக இவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு ஐடியா பண்றாங்க.
குரேஷி பிரதர்ஸ் ஒரு கார்பெண்டரை போய் பார்த்து கன் மாதிரியும் கிரனேட் மாதிரியும் மரத்தாலான பொம்மைகளை செய்ய சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பொம்மைகளுக்கு ஒரிஜினல் கன் அண்ட் கிரனேட்ஸ் மாதிரி பெயிண்ட் பண்றாங்க. மரத்தால் செய்யப்பட்ட கன்னையும் கிரனேடையும் எடுத்துக்கிட்டு 30 ஜனவரி 1971 அன்னைக்கு ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு போறாங்க. ஜம்முக்கு 2 டிக்கெட்ஸ் எடுத்துக்கிட்டு இந்தியன் ஏர்லைன்ஸோட கங்கா விமானத்தில் இவங்க 2 பேரும் போர்ட் பண்றாங்க. 1970களுடைய ஆரம்பத்தில் ஏர்போர்ட் செக்யூரிட்டி இப்போ இருக்கிற அளவுக்குலாம் ஸ்ட்ரிக்ட் கிடையாது. அதனால இவங்க 2 பேரும் செக்யூரிட்டியை ஈஸியாக பைபாஸ் பண்ணிட்டு விமானத்துக்குள்ள போயிடுறாங்க. அன்னைக்கு கங்கா விமானத்தில் 27 பேசஞ்சர்ஸ், 3 க்ரூ மெம்பர்ஸ், 2 பயங்கரவாதிகள்னு மொத்தம் 32 பேர் இருந்தாங்க. விமானம் கிளம்பின கொஞ்ச நேரத்தில் ஹஷீம் குரேஷி விமானத்துடைய காக்பீட்குள்ள நுழையிறாரு. அவர்கிட்ட இருந்த பொம்மை துப்பாக்கியை பைலட்டுடைய நெத்தி போட்டில் வச்சு நான் சொல்றதையெல்லாம் கேட்கலன்னா உங்களை கொன்னுடுவேன்னு பைலட்டை மிரட்டுறாரு. பயந்து போன பைலட்ஸ் ஹஷீம் குரேஷியோட கட்டுப்பாட்டுக்குள்ள வராங்க. ஹஷீம் குரேஷி காக்பீட்ல பைலட்ஸை மிரட்டிக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் அஷ்ரப் குரேஷி அவருடைய சீட்ல இருந்து எழுந்து அவர்கிட்ட இருந்த பொம்மை கிரனேடை வெளியில எடுக்கிறாரு. எல்லாரும் அமைதியா இருக்கணும், அப்படி இல்லைன்னா கிரனேடை வெடிக்க வச்சு இந்த விமானத்தை அழிச்சிடுவேன்னு பேசஞ்சர்ஸை மிரட்டி அவங்கள தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராரு. நடுவானத்துல பறந்துகிட்டு இருந்த கங்கா விமானம் ஹஷீம் குரேஷி அண்ட் அஷ்ரப் குரேஷியோட முழு கட்டுப்பாட்டுல வருது. விமானத்தோட காக்பீட்ல இருந்த ஹஷீம் குரேஷி விமானத்தை பாகிஸ்தானுடைய ராவல்பிண்டி நகரத்துக்கு ஓட்டிட்டு போக சொல்லி பைலட்ஸ் கிட்ட சொல்றாரு. ஆனா விமானத்துல போதுமான ஃபியூயல் இல்லாததுனால அவ்வளவு தூரம் போக முடியாதுன்னு பைலட்ஸ் சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிற ஹஷீம் குரேஷி விமானத்தை லாகூருக்கு ஓட்டிட்டு போக சொல்றாரு. பைலட்ஸும் வேற வழி இல்லாம விமானத்தை லாகூரை நோக்கி ஓட்டிட்டு போறாங்க. கடத்தப்பட்ட இந்தியன் ஏர்லைன்ஸுடைய கங்கா விமானம் லாகூர்ல லேண்ட் ஆகுது. ஒரு மிகப்பெரிய மிஷனை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்ச சந்தோஷத்துல ஹஷீம் குரேஷியும் அஷ்ரப் குரேஷியும் ஒருத்தர் ஒருத்தர் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறாங்க. ஹஷீம் குரேஷி, அஷ்ரப் குரேஷி இவங்க 2 பேருமே சின்ன பசங்க. சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு இருந்த இவங்க 2 பேரும் விமானத்துல இருந்த பேசஞ்சர்ஸை கவனிக்காம விட்டுட்டாங்க. விமானம் கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அதுல இருக்க பேசஞ்சர்ஸ் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்கணும். ஆனா கங்கால இருந்த பேசஞ்சர்ஸ் யாரும் பதட்டப்படவோ பயப்படவோ இல்லை. அதுக்கு காரணம் கங்கா விமானத்துல இருக்கிற பேசஞ்சர்ஸ் யாரும் உண்மையான பேசஞ்சர்ஸ் இல்லை. இன்னும் சொல்ல போனா கடத்தப்பட்ட கங்கா விமானம் சர்வீஸ்ல இருக்கிற ஒரு ஆக்டிவான விமானம் கிடையாது. ஆக மொத்தம் இந்த ஹைஜாக்கிங் ஒரு ஆக்சுவலான ஹைஜாக்கிங்கே கிடையாது. இந்த மொத்த ஹைஜாக்கிங் சம்பவமும் பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானை வச்சே விளையாடப்பட்ட ஒரு கேம். இந்த கேமை விளையாடினது இந்தியாவுடைய RAW. இந்திய உளவு அமைப்பான RAW விளையாடின இந்த கேம் 1970 டிசம்பர்ல ஸ்டார்ட் ஆச்சு. 1970ல பாகிஸ்தான்ல ஒரு ஜெனரல் எலெக்ஷன் நடக்குது. இந்த எலெக்ஷன்ல ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட அவாமி லீக் கட்சிக்கும் வெஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த ஜுல்பிகார் அலி பூட்டோவோட பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டிக்கும் நடுவில் பயங்கரமான போட்டி நிலவுச்சு. ஈஸ்ட் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான் இந்த டேர்ம்ஸ் சிலருக்கு புதுசா இருக்கும், அவங்களுக்காக சொல்றேன். 1971ல பங்களாதேஷ் அப்படிங்கிற நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பங்களாதேஷ் பாகிஸ்தான் நாட்டோட ஒரு பகுதியாக இருந்துச்சு. 1947லேருந்து 1971 வரைக்கும் பங்களாதேஷை ஈஸ்ட் பாகிஸ்தான் சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற பாகிஸ்தானை வெஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. 1947ல பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு உருவானதுலேருந்து ஆட்சி அதிகாரம் எல்லாமே வெஸ்ட் பாகிஸ்தான் கிட்ட தான் இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் டிசம்பர் 1970ல பாகிஸ்தான்ல ஜெனரல் எலெக்ஷன் நடக்குது. இந்த எலெக்ஷன்ல மொத்தம் உள்ள 313 சீட்ஸ்ல 167 சீட்ஸை ஜெயிச்சு ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த அவாமி லீக் மெஜாரிட்டி வாங்குறாங்க.
எலெக்ஷன்ல ஜெயிச்ச ஈஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான வெஸ்ட் பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் ஆட்சி அமைக்க விடலை. இதன் காரணமாக வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் நடுவில் பிரச்சனைகள் ஏற்படுது. இவ்வளவு காலமாக ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சிருந்த வெஸ்ட் பாகிஸ்தான் அவங்கள இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துறதா ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள் நினைச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் பாகிஸ்தான் அவங்களுடைய மொழியை பெங்காலி மொழி பேசக்கூடிய ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள் மேலே திணிக்க முயற்சி பண்ணினாங்க. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த மொழி திணிப்பை முறியடிச்சாங்க ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல காரணங்களால ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள் வெஸ்ட் பாகிஸ்தானை சேர்ந்த ஆட்சியாளர்கள் மேல அதிருப்தியில இருந்தாங்க. இந்த நிலைமையில எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமும் அவங்க கிட்ட ஆட்சியை ஒப்படைக்காதது இந்த மக்களை இன்னமும் கோவப்படுத்துச்சு. ஆனா வெஸ்ட் பாகிஸ்தான் இதை பத்தி எல்லாம் கவலைப்படல. என்ன ஆனாலும் ஆட்சி அதிகாரம் ஈஸ்ட் பாகிஸ்தான் கிட்ட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. டிசம்பர் 1970ஓட கடைசி வாரத்திலிருந்து வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு அதிக அளவில் விமானங்கள் இயக்கப்படுது. இந்த விமானங்கள் மூலமாக அதிக அளவிலான ராணுவ வீரர்களையும் போருக்கு தேவையான ஆர்ம்ஸ், அம்யூனிஷன்ஸ் அண்ட் ரேஷன்ஸ் எல்லாம் ஈஸ்ட் பாகிஸ்தானில் குவிக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானுடைய இந்த செயல்களை எல்லாம் RAW க்ளோஸாக கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராவோட சீஃபான திரு RN Kao பாகிஸ்தானோட இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஒரு ரிப்போர்ட்டாக ரெடி பண்றாரு. அந்த ரிப்போர்ட்டோட போய் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தியை பார்க்குறாரு. அந்த ரிப்போர்ட்டை இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு. பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல ஏதோ பெருசா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஈஸ்ட் பாகிஸ்தான்ல எது நடந்தாலும் அது இந்தியாவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கும். அதனால இந்த ரிப்போர்ட்டை இந்திரா காந்தி ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. வெஸ்ட் பாகிஸ்தான்ல பாகிஸ்தானுடைய மிலிட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனா ஈஸ்ட் பாகிஸ்தான்ல பாகிஸ்தானுடைய மிலிட்ரி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. இந்த நிலைமையில தான் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல ராணுவத்தை குவிச்சு ஈஸ்ட் பாகிஸ்தான்லயும் அவங்களுடைய மிலிட்ரி பிரசன்ஸை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் போர் ஏற்பட்டா வெஸ்ட் ஈஸ்ட்னு ரெண்டு சைட்லையும் ஸ்ட்ராங்கா இருக்கிற பாகிஸ்தானை எதிர்கொள்ள இந்தியாவுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால ஈஸ்ட் பாகிஸ்தான்ல வெஸ்ட் பாகிஸ்தான் ராணுவத்தை குவிக்கிறதை தடுக்க முடிவு பண்றாங்க இந்தியா. இந்தியாவோட ஒரு விமானத்தை கடத்துற திட்டத்தோட இந்தியாவுக்குள்ள ஒரு பயங்கரவாதி நுழைஞ்சிருக்கான். அவன் இப்போ எங்களுடைய கண்காணிப்புல தான் இருக்கான். இப்போ வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல வேக வேகமாக ராணுவத்தை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே வேகத்தில் அவங்க ராணுவத்தை ஈஸ்ட் பாகிஸ்தான்ல குவிச்சாங்கன்னா அது நமக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அந்த பிளான் படி எங்களுடைய கண்காணிப்பில் இருக்கிற பயங்கரவாதியை வச்சு வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானில் நடக்கிற ஆர்மி டிப்ளாய்மெண்ட்டுடைய வேகத்தை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு RN Kao. இதை கேட்குற பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அந்த பிளானை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றாங்க. RM காவும் அவருடைய பிளானை எக்ஸ்பிளைன் பண்றாரு. பிளான் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண பர்மிஷன் கிடைக்குது. ஹஷீம் குரேஷி மக்பூல் பட்டுடைய அமைப்புல சேர்ந்தது, விமானத்தை கடத்த திட்டம் போட்டது, அதுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டதுன்னு எல்லாமே ராக்கு முன்னாடியே தெரியும். இன்னும் சொல்ல போனால் RAW கொடுத்த இன்ஃபர்மேஷனுடைய அடிப்படையில் தான் BSF Hashim குரேஷியை அரெஸ்ட் பண்ணினாங்க. ஆயுதங்களோட பார்டரை கிராஸ் பண்ணுறப்போ மாட்டின ஒருத்தன் என்னை விட்டுருங்க, நான் உங்களுக்கு இன்ஃபார்மராக செயல்படுறேன்னு சொன்னால் அதை நம்பி BSF அவனா அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாங்களா என்ன? கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஆனால் ஹஷீம் குரேஷியை மட்டும் விட்டுட்டாங்க. அதுக்கு காரணமும் RAW தான். ஹஷீம் குரேஷி கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு. அதனால அவரை எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலான்னு RAW நினைச்சாங்க. அதனால தான் அவரை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் RN Kao அவருடைய பிளானுக்கு ஹஷீம் குரேஷியை யூஸ் பண்ணிக்க முடிவு பண்ணாரு. இந்தியன் ஏர்லைன்ஸுடைய கங்கா ஒரு பழைய விமானம். அது பல மாசத்துக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆகிடுச்சு. எந்த பயனும் இல்லாமல் சும்மா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானமான இந்த கங்காவை ஒரு ஆக்டிவான விமானம் மாதிரி ரெடி பண்றாங்க.
ஹஷீம் குரேஷி ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு சர்வேலன்ஸுக்கு வரப்போலாம் அவருடைய கண்ணில் படுற மாதிரி இந்த கங்கா விமானத்தை அங்கேயும் இங்கேயும் நகர்த்திக்கிட்டு இருந்தாங்க. மற்ற விமானங்களோட கம்பேர் பண்ணும்போது கங்கா விமானத்துக்கான செக்கிங்கில் நிறைய குறைபாடுகள் இருக்கிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணினாங்க RAW. கிரியேட் பண்ண இந்த இல்யூஷனை பார்த்து ஏமாந்து போன ஹஷீம் குரேஷி கடத்துறதுக்காக கங்கா விமானத்தை தேர்ந்தெடுத்தாரு. அதே மாதிரி விமானத்தை கடத்த போகிற குரேஷி பிரதர்ஸுக்கு எந்த ஆயுதமும் கிடைக்காத மாதிரி பார்த்துக்கிட்டாங்க நம்மளுடைய ஏஜென்சிஸ். எந்த ஆயுதமும் கிடைக்காததுனால மரத்தாலான பொம்மைகளை பயன்படுத்துகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க குரேஷி பிரதர்ஸ். இந்த ஹைஜாக்கிங்ல உள்ள இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடத்தப்பட்ட கங்கா விமானத்தில் உள்ள பேசஞ்சர்ஸ் யாருமே பொதுமக்கள் இல்லை. அவங்க எல்லாமே பொதுமக்கள் போர்வையில் இருக்கிற இந்திய பாதுகாப்பு படைகளை சேர்ந்த வீரர்கள். RAW விரிச்ச வலையில வசமா சிக்கி இருக்கிறது தெரியாம ஹஷீம் குரேஷியும் அஷ்ரப் குரேஷியும் கங்கா விமானத்தை வெற்றிகரமாக கடத்திட்டதை நினைச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. விமானம் லாகூர்ல லேண்ட் ஆன கொஞ்ச நேரத்தில் காஷ்மீரை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் இந்தியாவுடைய ஒரு விமானத்தை கடத்திட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் பாகிஸ்தான் ஃபுல்லும் பரவுது. பாகிஸ்தான் மக்கள் இவங்க ரெண்டு பேரையும் ஹீரோவா பார்க்குறாங்க. பாகிஸ்தானில் உள்ள அரசியல் தலைவர்கள் விமானத்தை கடத்தின குரேஷி பிரதர்ஸையும் அதுக்கான திட்டத்தை தீட்டி கொடுத்த மக்பூல் பட்டையும் சந்திக்க போட்டி போட்டுக்கிட்டு வராங்க. இந்த நிலைமையில குரேஷி பிரதர்ஸ் இந்தியாவுக்கு அவங்களுடைய நிபந்தனைகளை தெரிவிக்கிறாங்க. இந்தியாவோட சிறைகளில் உள்ள 36 NLF பயங்கரவாதிகளை ரிலீஸ் பண்ணினாதான் விமானத்தை விடுவிப்போம்னு டிமாண்ட் பண்றாங்க குரேஷி பிரதர்ஸ். இந்தியா இவங்களுடைய டிமாண்ட்ஸை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. முதல்ல விமானத்தில் உள்ள பேசஞ்சர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மற்றதையெல்லாம் பேசிக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ஹைஜாக்கிங் பிளான் டாசன்ஸ்ஃபீல்ட் ஹைஜாக்கிங்கை இன்ஸ்பயர் பண்ணி உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த டாசன்ஸ்ஃபீல்ட் ஹைஜாக்கிங்ல பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஹைஜாக்கர்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. விமானத்தை மட்டும்தான் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது கங்கா விமானத்தை கடத்தின குரேஷி பிரதர்ஸுக்கு நல்லா தெரியும். அதனால இந்தியா சொன்னதும் விமானத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பயணிகளை எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க ஹஷீம் அண்ட் அஷ்ரஃப் குரேஷி. இவங்க இவ்வளவு ஈஸியாக பேசஞ்சர்ஸை ரிலீஸ் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, கடத்தல்காரர்கள் ரெண்டு பேருமே சின்ன பசங்க, 17 வயசு 19 வயசு தான் ஆகுது. ஹைஜாக்கிங்ல விமானத்தை விட அதில் இருக்கிற பயணிகள் தான் முக்கியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியல. அதனால தான் பேசஞ்சர்ஸை ஈஸியாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் செய்யப்பட்ட பேசஞ்சர்ஸ் எல்லாரும் சேஃபாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டாங்க. பணைய கைதிகள் ரிலீஸ் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இந்தியா இந்த கடத்தல்காரர்கள் கூட நடத்திக்கிட்டு இருந்த பேச்சுவார்த்தையை நிறுத்திக்கிட்டாங்க. ஆள் இல்லாத கங்கா விமானம் லாகூர் ஏர்போர்ட்டுடைய டார்மேக்ல நின்றுட்டு இருந்துச்சு. அதே சமயம் ஏர்போர்ட்ல ஹஷீம் குரேஷிக்கும் அஷ்ரப் குரேஷிக்கும் ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானுடைய முக்கியமான ஆட்கள் எல்லாம் வரிசையா வந்து இவங்களை சந்திச்சாங்க. பாகிஸ்தானோட முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருத்தரான ஜுல்பிகார் அலி பூட்டோ பிப்ரவரி 2, 1971 அன்னைக்கு லாகூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து இந்த கடத்தல்காரர்கள் ரெண்டு பேரையும் சந்திச்சுட்டு போனாரு. விமானம் கடத்தப்பட்டு 80 மணி நேரத்துக்கு மேலாகி இருந்துச்சு. ஆனால் இந்தியா கிட்ட இருந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் எதுவும் வரல. அதனால அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி கங்கா விமானத்தை அழிச்சிடுறாங்க குரேஷி பிரதர்ஸ். இந்தியாவுடைய ஒரு விமானத்தை கடத்தி அழிச்ச கொண்டாட்டம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான்ல தொடர்ந்துச்சு. ஆனால் பிப்ரவரி 4ஆம் தேதி பாகிஸ்தானுடைய தலையில இடி விழுற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. இந்தியாவுடைய ஒரு விமானத்தை கடத்த உதவினத்துக்காக இந்தியாவுடைய வான்வெளியை பயன்படுத்த பாகிஸ்தானுக்கு தடை விதிக்கிறாங்க இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி. வெஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு இந்தியன் ஏர்ஸ்பேஸ் வழியாக தான் வீரர்களையும் ராணுவ தளவாடங்களையும் கொண்டு போய் குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். இப்போ இந்தியா அவங்களுடைய வான்வெளியை பயன்படுத்த தடை விதிச்சதுனால இந்தியாவை சுத்தி போக வேண்டிய நிலைமை பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டுச்சு. இதனால வெஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு பொருட்களையும் வீரர்களையும் கொண்டு போற வேகம் பல மடங்கு குறையுது.
ஏவியேஷன் லா ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. வலுவான காரணங்கள் இல்லாமல் ஒரு நாட்டால் அவங்க நாட்டுடைய வான்வெளியை பயன்படுத்த இன்னொரு நாட்டுக்கு தடை விதிக்க முடியாது. வெஸ்ட் பாகிஸ்தான் இந்தியாவுடைய வான்வழியை பயன்படுத்தி ஈஸ்ட் பாகிஸ்தானில் வேக வேகமாக படைகளை குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரியான காரணம் இல்லாமல் இந்தியாவால் அவங்களுடைய வான்வெளியை பாகிஸ்தானுக்கு க்ளோஸ் பண்ண முடியாது. இந்தியன் ஏர்ஸ்பேஸை பயன்படுத்தி ஈஸ்ட் பாகிஸ்தானில் பாகிஸ்தான் ஆர்மி டிப்ளாய்மெண்ட் பண்ணுறதை தடுக்க இந்தியாவுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு. அந்த காரணத்தை கங்கா ஹைஜாக் கொடுத்துச்சு. இந்திய விமானத்துடைய கடத்தலுக்கும் அந்த விமானத்தை அழிச்சதுக்கும் பாகிஸ்தான் துணை போனதா சொல்லி இந்தியா அவங்களுடைய ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவுடைய இந்த ஆக்ஷனுக்கு பின்னாடி நியாயமான காரணம் இருந்ததுனால இந்தியாவை யாராலையும் கொஸ்டின் பண்ண முடியல. பாகிஸ்தான் விரிச்ச வலையில பாகிஸ்தானையே சிக்க வச்சுட்டாங்க RN காவும் ராவும். இந்தியா ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணதுனால வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு போகிற விமானங்கள் எல்லாம் இந்தியாவை சுற்றி போக ஆரம்பிச்சது. இதனால வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் உள்ள விமான பயண நேரம் சுமார் 5 மடங்கு அதிகமாகுது. அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருந்ததுனால அதிக எரிபொருள், அதாவது ஃபியூயல் தேவைப்பட்டுச்சு. அதிக ஃபியூயல் செலவாகிறதின் விளைவாக பாகிஸ்தானுக்கு அதிக பணம் செலவாச்சு. இந்தியாவுடைய இந்த மூவ் பாகிஸ்தானோட ஆர்மி டிப்ளாய்மெண்ட் ஸ்பீடை குறைக்கிறதோட மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்க ஆரம்பிச்சது. ஆரம்பத்தில் வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு போகிற விமானங்கள் ஸ்ரீலங்காவில் போய் ரீஃபியூவல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த இந்தியன் கவர்மெண்ட் ஸ்ரீலங்காவுக்கு டிப்ளமேட்டிக் ப்ரெஷர் கொடுத்தாங்க. இந்தியா கொடுத்த ப்ரெஷரின் காரணமாக பாகிஸ்தான் விமானங்களுக்கு ரீஃபியூவல் பண்ணுறதை ஸ்ரீலங்கா நிறுத்திக்கிட்டாங்க. இதன் காரணமாக பாகிஸ்தானால் அவங்க நினைச்ச அளவுக்கு soldiers, arms and ammunitions, rations எல்லாம் ஈஸ்ட் பாகிஸ்தானில் கொண்டு போய் குவிக்க முடியல. 1971 போரில் இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமைஞ்சது. RN Kao மற்றும் RAW அதிகாரிகளுடைய புத்திசாலித்தனத்தால் போர் ஆரம்பிக்கிறதுக்கு 11 மாசத்துக்கு முன்னாடியே இந்த போரோட முதல் தோல்வியை பாகிஸ்தான் சந்திச்சாங்க. இந்தியன் ஏர்ஸ்பேஸ் க்ளோஸ் செய்யப்படுற வரைக்கும் பாகிஸ்தானால ஹீரோவா பார்க்கப்பட்ட ஹஷீம் குரேஷியும் அஷ்ரப் குரேஷியும் மக்பூல் பட்டும் இந்தியன் ஏர்ஸ்பேஸ் க்ளோஸ் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பாகிஸ்தானால வில்லன்ஸா பார்க்கப்பட்டாங்க. இந்தியா அவங்களுடைய ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஹைஜாக்கிங்ல ஏதோ சரியில்லைன்னு பாகிஸ்தானுக்கு புரியுது. கங்கா விமானத்தை கடத்தின ஹஷீம் குரேஷியையும் அஷ்ரப் குரேஷியையும் கைது செய்யறாங்க பாகிஸ்தான். ஹைஜாக்கிங்கான திட்டத்தை தீட்டினதுக்காகவும் குரேஷி பிரதர்ஸுக்கு உதவினதுக்காகவும் மக்பூல் பட் கைது செய்யப்படுறாரு. இவங்க மட்டும் இல்லாமல் இந்த ஹைஜாக்கிங் தொடர்பாக NLF சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட நபர்கள் பாகிஸ்தானால கைது செய்யப்படுறாங்க. இந்த காரணத்தினால NLF அப்படிங்கிற அமைப்பு வலுவிழக்குது. பாகிஸ்தான் ரொம்பவே வித்தியாசமான நாடு. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, ஹஷீம் குரேஷியும் அஷ்ரப் குரேஷியும் சேர்ந்து தான் விமானத்தை கடத்தினாங்க. ஆனால் பாகிஸ்தான் அஷ்ரப் குரேஷியை சில நாட்களில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹஷீம் குரேஷிக்கு 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. இந்த Ganga Hijacking அப்படிங்கிற சிங்கிள் இன்சிடென்ட் மூலமாக இந்தியா 2 அப்ஜெக்டிவ்ஸை அச்சீவ் பண்ணினாங்க. முதல் அப்ஜெக்டிவ், இந்த இன்சிடென்ட்டை சுட்டி காட்டி பாகிஸ்தானுக்கு இந்தியா அவங்களுடைய ஏர்ஸ்பேஸை டினை பண்ணினாங்க. ரெண்டாவது அப்ஜெக்டிவ், பாகிஸ்தானால இந்தியாவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட NLF அப்படிங்கிற அமைப்பை பாகிஸ்தானை வச்சே காலி பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் Ganga Hijacking ராவோட பிளான் அப்படின்னு சொல்லி இந்தியாவை குற்றம் சாட்டினாங்க. ஆனால் இந்தியா எங்களுக்கும் கங்கா ஹைஜாக்கிங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாகிஸ்தான் இந்த இஷ்யூவை இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வரைக்கும் எடுத்துக்கிட்டு போறாங்க. ஆனால் பாகிஸ்தானால இந்தியாவுக்கு எதிராக எந்த ஆதாரத்தையும் கொடுக்க முடியல. ஸ்பை மாஸ்டர் RN Kao அவர்களுடைய பிளான் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருந்துச்சு.
இந்தியாவுடைய RAW உலகத்தோட மிக சிறந்த உளவு அமைப்பு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் மிக சிறந்த உதாரணம். பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISI ஆரம்பிக்கப்பட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் RAW உருவாக்கப்பட்டுச்சு. அவங்கள விட பல மடங்கு கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆரம்பிச்சு வெறும் 2 வருஷமே ஆன RAW கிட்ட தோத்து போனதை பாகிஸ்தானுடைய ISIயால நம்பவே முடியல. RAW அப்படிங்கிற புது அமைப்பு செஞ்ச இந்த சாதனை உலகம் ஃபுல்லும் உள்ள உளவு அமைப்புகளுடைய கவனத்தை ஈர்த்துச்சு. இந்தியா ஏர்ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து ஈஸ்ட் பாகிஸ்தானில் ஆர்மியை டிப்ளாய் பண்ண கப்பல்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க பாகிஸ்தான். ஆனால் அதையும் இந்தியா ஒரு சீக்ரெட் மிஷன் மூலமாக தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த சீக்ரெட் மிஷனை பற்றி ஒரு தனி வீடியோ சீக்கிரமே போடுறேன்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.